காம கட்டுப்பாடு அவசியமா? மூன்று ஆசைகளில் பெண்ணாசையும் ஒன்று. அன்று முதல் இன்று வரை ஆன்மீக உலகம் பேசும் வார்த்தை. சடாமுடி தரித்த சன்னியாசிகளும் சறுக்கி விழுந்த இடம், விசுவாமித்திரர் வீழ்ச்சி பெற்ற இடம், போலி சார்மையார்கள் போர்வைக்குள் ஒளிந்திருந்த இடம். ஆனால் உறவிலே கண்ட உண்மை நிலை தெளிவே துறவு என்று வாழ்ந்த வள்ளல்களும் உண்டு. யா தேவி சர்வபூதேஷி காமரூபணே சமஸ்திதா நமஸ்தஸ்தை நமஸ்தஸ்யை நமஸ்தஸ்யை நமோ நமக. எல்லா உயிர்களிடத்திலும் காம ரூபத்தை கொண்டுள்ள அந்த தேவியை வணங்குகிறேன் என்று துர்கா சப்த சுதியில் சொல்லப்பட்டுள்ளது. தகப்பனிடம் ஒரு கழிவை தாயார் ஏற்று தன் கழிவை அதனுடன் சேர்த்து சேர்த்து மிக புனிதம் என்னும் இந்த உடலை ஈன்றார். மாதா பிதா இருவர் உயிர்களும் விந்து நாத சேர்க்கையின் மூலம் ஒன்றுபட்டு உருவாக உருவமாக தோன்றியதே இந்த மனிதன். இந்த இரு உயிரின் இணைப்பு காமம் என்ற உணர்வாலும் உடலுறவு என்ற செயலாலும் உண்டாகியது. எனவே காமம் என்பது மனிதனிடம் உயிர் உள்ளவரை இருக்கும். விந்து வெளியேறக்கூடியதே. இந்த விந்து சக்தி ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேல், அதாவது பதினைஞ்சு பதினாறு வயது என்று வைத்துக் கொள்ளுங்கள், அதற்கு மேல் உடலிலிருந்து வெளியேற எத்தனிக்கும் முயற்சிக்கும். அதன் வரையிலே அதுவரையிலே சாதாரணமாக தாங்கிக் கொண்டிருந்த தாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அளவிற்கு உடலில் ஆற்றல் இருக்கிறது. அதற்கு மேலே மிச்சமாகிறது. அப்படி உபரியாக உள்ளதை முறைப்படுத்தி கழித்து விட வேண்டும், கழித்து விட வேண்டும். அப்படி கழித்து விட்டால் அடக்கி வைக்காது, அடக்கி வைத்தாலும் துன்பம்தான். அப்படி கழித்து விடாமல் அடக்கி வைத்தால் என்ன என்ன நேரும்? துன்பம் நேரும்.
சாப்பிட்டதும் ஜீரணமாகி உடலுக்கு தேவையில்லாத பொருட்கள் எல்லாம் மலமாக கழிவு பொருளாக வெளியே வந்து விடுகின்றதல்லவா? அதை போலதான் விந்து திரவமும் உடலிலே ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு மேலே வெளியேற வேண்டும் தன்மை கொண்டது. அவ்வாறு வெளியேறக்கூடியதை கட்டி வைத்தால் என்ன ஆகும் என்பதை வைத்திய சாஸ்திரத்திலே தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். வித்து மறிக்குங்கால் வீக்கம் பிரமேகம் உந்து வெளி கல்லடைப்பு மூடு சூரம் சந்து கைகால் ஆசனம் நாபக்கம் இடுப்பு அவ்வழி நோய் மார்பு வலி விசன நீர்க்கட்டி இவையாம் என்ற முறையிலே அது தடுக்கப்பட்டால் மூத்திரப்பை பாலுணர்வு சுரப்பி பாதிக்கப்படுகிறது. அதனாலேயே உடல் முழுவதும் பலவிதமான துன்பங்கள் உண்டாவதற்கு வழியாகும் என்பதை கண்டுபிடித்துள்ளார்கள் நம் முன்னோர்கள். சரி, இந்த காமத்தை அடக்க முடியுமா? ஆத்ம பிரியத்தை அழிக்க வல்லதாக நரகத்தில் மூன்று வாயில்களாக காமம், கோபம், பேராசை ஆகியவை உள்ளன. எனவே இவை மூன்றையும் விலக்க வேண்டும் என்று கீதையில் சொல்லப்பட்டுள்ளது. தாது பொருள் வெளியேற்றமே நமது காம உணர்ச்சியை தீர்த்து வைக்கிறது. மலம், மூத்திரம், வேர்வை போன்று விந்துநாதமும் ஒரு கழிவு பொருளே. தேவைக்கு அதிகமாக இருக்கும்போது வெளியேற்றப்பட வேண்டிய கழிவுப் பொருள்களில் விந்துநாதம். இதனை அடக்க வேண்டியதில்லை வேண்டியதில்லை. ஆனால் இருப்பிலிருந்து செலவழித்தால் உடலிலே நோய், மனதிலே அழுத்தம் ஏற்படும். இதைத்தான் ஆன முதலில் அதிகம் செலவானால் மானம் அழிந்து மதிகெட்டு போன திசை எல்லார்க்கும் கல்லனாய் ஏழ்பிறப்பும் தீயனாய் நல்லார்க்கும் பொல்லானாம் நாடு என்று பழைய பாட்டில் சொல்லி வைத்தார்கள் நம் முன்னோர்கள். காமத்தை அடக்க வேண்டாம், கட்டுப்படுத்தினாலே போதுமானது. காமத்தை கட்டுப்படுத்தும் வழியை தெரிந்து கொள்வோம். பாலிலே நெய் ஊடுருவப்பது போல், பாலிலே நெய் ஊடுருவி இருப்பது போல் நம் உடலிலே விந்துநாதம் காந்தமாக அமைந்துள்ளது. தேவைக்கு ஏற்ப விந்துநாதத்தை நம் உடலிலே சேமிக்க காம உணர்ச்சி கட்டுப்படுத்த வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? ரஜோ குண உணவுகளும் உடைகளும் காமத்தை தூண்டுகின்றன. இதனை தவிர்க்கலாம். காம எண்ணங்களை கட்டுப்படுத்துங்கள். சிற்றின்பம் தரும் படங்கள், பத்திரிகைகள், பேச்சுக்கள், தொலைக்காட்சி படங்கள் ஆகியவற்றை தவறுங்கள்.
மனதை உயர்ந்த நிலையில் வைத்திருங்கள். பிரணயாமம் செய்து வாருங்கள். பெண்கள் உருவாக்கப்பட்டுள்ள தசை, எலும்புகள், மலம், மூத்திரம் ஆகியவைகளை பற்றி தீர்மானமான தெல்லிய உருவத்தை மனதில் நிறுத்திக் கொள்ளுங்கள். இது உங்களுக்கு வைராக்கியத்தை தரும். இரவு உணவை குறைத்துக் கொள்ளுங்கள். எப்பொழுதும் கௌபீனம் அணிந்து கொள்ளுங்கள். படிப்படியாக உப்பையும் புளியையும் காரத்தையும் குறைத்துக் கொள்ளுங்கள். ஒன்பது வாய் தோல்பைக்கு ஒரு நாளை போலவே அன்பு வைத்து நெஞ்சே அலைந்தாயே, வன்கழுக்கள் தத்தி தித்து தச்ச சட்டை தத்தி தெத்த சட்டை தட்டி கட்டிப்பிட்டு தத்திக்கு தத்தி தன்ன கண்டு என்று பட்டினத்தார் பாடுகிறார், புலம்புகிறார். எனவே தேவைக்கு ஏற்ப காமத்தை உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். தேவைக்கு அதிகமாக காமத்தை வளர்த்து கொள்ளாமல் பார்த்து கொள்ளுங்கள். இதனால் உங்கள் டென்ஷனை குறைக்கலாம், டென்ஷன் வராமல் பாதுகாத்துக் கொள்ளலாம், ஆனந்தமாக வாழலாம். வாழ்க வளமுடன்.